آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
هدايا. أتيت وقد توزعت الهدايا وحملت الرحال على المطايا، عبيدك يا إله الناس غاو وليس سواك يمنحني هدايا. أتيت وقد
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبمحمد رسولا وبالإسلام دينا. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற அல்லாஹ் ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான இருலக தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபுஅ தாபியன்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்திலே நமது இஸ்லாமிய கல்வி சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற யூடியூப் தளத்தின் மூலமாக இந்த தொடரிலே தங்களை சந்திப்பதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஆறாவது தொடரிலே நாம் பொது தலைப்பாக எடுத்துக்கொண்டது மலக்குமார்களின் உலகம் என்ற அந்த பொது தலைப்பின் கீழ் ஆறாவது தொடரிலே யூதர்களும் ஜிப்ரீலும் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அப்போ இந்த தொடரில் இன்ஷா அல்லாஹ் ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது வரைக்கும் எப்படி அப்படின்னு சொன்னா, ஒரு இன்னொரு தகவலையும் நான் கூடுதலாக சொல்லிடுறேன். எந்த அளவுக்கு அல்லாஹுவோடு மலக்குமார்கள் இருப்பார்கள் என்று நாம் பார்க்கின்ற அதே தருணத்தில், அதே பார்த்த அதே சமயத்துல எந்த அளவுக்கு யூதர்கள் கிறிஸ்தவர்கள் போன்றவர்கள்லாம் வந்து மலக்குமார்களுடைய விஷயத்துல இணை கற்பிக்கக்கூடிய அளவுக்கு உண்டான செயல்பாடுகள்லாம் ஈடுபட்டாங்க. அரபுகளும் அது எந்த அளவுக்கு அதுல ரொம்ப மூலத்தனமாக இருந்தார்கள் என்றெல்லாம் பார்த்தோம். இப்ப அடுத்ததாக அதே சமயத்துல அவங்க எந்த அளவுக்கு இணை வைப்புக்கு போயிட்டாங்கிறத உணர்த்துற அளவு சில விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அந்த ஹஜ்ஜு போன்ற கிரியைகள் எல்லாம் அந்த காலங்களிலேயே செய்யக்கூடிய மக்களாக இருந்தாங்க. அந்த காலங்கள்லயே அப்படி செய்யக்கூடிய அந்த மக்கள் எந்த அளவுக்கு எல்லை மீறி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பார்த்தோம். அல்லாஹுவோடு லியுகர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபான்னு சொல்லி ஒரு வசனம் பார்த்தோம் இல்லையா? அதாவது அல்லாஹுக்கு இவங்க என்ன, இவங்க அல்லாஹ் கிடையாது, அல்லாஹுக்கு நெருக்கமா இருக்கிறதுனால நம்மளை வந்து அல்லாஹ்வோடு நம்மளையும் இவங்க நெருக்கி வைப்பாங்கன்னு நினைச்சுதான் நாங்க எல்லாம் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனுடைய விளைவு என்ன ஆயிற்று கடைசி அப்படின்னு சொன்னா, இவங்க யாத்திரை போறாங்க, வணக்க வழிபாடுகளை செய்யும் பொழுது, ஹஜ்ஜு போன்ற காரிய கிரியைகளை செய்யும் பொழுது, நம்ம உதாரணமா இப்ப சொல்றோம் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் அப்படி சொல்றோம் இல்லையா வாசகம் ஹஜ்ஜுக்கு போகும்போது, அந்த மாதிரி வாசகங்களோடு இணைச்சு இவங்க எப்படியான வாசகத்தை பயன்படுத்துறாங்கன்னா, மலக்குமார்களிடத்திலேயே உதவி தேடுகின்ற மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவுக்கு உனக்கு இணையானவன் யாரும் இல்லை, நீ யாரை இணையாக ஆக்கி கொண்டாயோ அவர்களை தவிர. இப்ப இந்த இடத்துல யார் சொல்ல வர்றாங்க? மலக்குமார்களை சொல்ல வர்றாங்க. இதை நிறைய விரிவுரைகளை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ அந்த அளவுக்கு இணை வைப்புல மூழ்கி போயிட்டாங்க. சரி, இப்போ இதனுடைய அடுத்த மீட்சி அடுத்ததாக நம்ம பார்க்க போறது என்னன்னா, இந்த யூதர்கள் இன்னும் சில விஷயங்களை வந்து தத்ரூபமா கையாளுறவங்க. எதை தட்டி கழிக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரியே கேள்விகளை கேட்டு பதில சொல்றவங்க. அப்படியான ஒரு நிலையில இருக்கும்போது ஒரு முறை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. இந்த செய்தியை வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி வந்து மிக முக்கியமான பிரதானமான விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஒரு ஐந்து விதமான கேள்வி ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது வர்றாங்க. வந்து இந்த யூதர்களை சிலர் என்ன பண்றாங்கன்னா, யாரை சொல்லலாம், நாங்க உங்கள்ட்ட சில கேள்விகள் கேட்போம், நபியே நபியே உங்கள்ட்ட நாங்கள் சில கேள்விகளை கேட்போம், ஐந்து கேள்விகள், அதுக்கு நீங்க சரியா பதில் சொல்லிட்டீங்கன்னா உங்களே நாங்கள் இறை தூதராக ஏற்றுக்கொள்கிறோம், அது மாத்திரம் இல்லாமல் நம்பி நாங்கள் வழிபடவும் செயல்படவும் ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அப்படியா, நீங்க முதலாவது கேள்வி என்ன செய்யுங்க கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நபி என்பதற்கான அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. நபி என்பதற்கான அடையாளம் என்ன என்று கேட்ட மாத்திரத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவருடைய கண்கள் உறங்கினாலும் உள்ளம் என்ன செய்யாது, உறங்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி சொன்னாங்க. உடனே அந்த கேள்வி ஆமா கரெக்டா சொல்லிட்டீங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கு அடுத்தது இரண்டாவது கேள்வி கேட்குறாங்க. ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஆண் பெண் பிள்ளைகள் பிறக்குது இல்ல, இந்த ஆண் பெண் பிள்ளைகள் பிறக்கிறதுல அது எப்படி ஒரு ஆண் பெண் பிள்ளை, ஒரு ஆணாக பெண் ஒரு குழந்தை பிறக்கிறதும் பெண் குழந்தை பிறக்கிறதும் எப்படி, அது எப்படி ஒரு ஆண் குழந்தைங்கிறது பெண் குழந்தைங்கிறது முடிவாகுது அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஆணினுடைய இந்திரிய துளி ஒரு பெண்ணினுடைய இந்திரிய துளி, இந்த ரெண்டும் சமகாலத்துல பயணித்து உள்ள போகும்போது ஆணினுடைய இந்திரிய துளி முன் முன்னேறிடுச்சு அப்படின்னு சொன்னா அதை மிகைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா ஆண் குழந்தையா பிறக்கும். அதே இது பெண்ணினுடைய இந்திரிய துளி மிகைத்து ஒரு ஆணுடைய இந்திரிய துளியை விட வே வேகமாக நுழைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அது என்ன செய்யும், பெண் குழந்தையாக பிறக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கேள்விக்கும் சரியான பதில் சொல்லிட்டாங்க. அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. மூன்றாவது கேள்வி நல்லா கவனிக்கணும். இந்த ரெண்டாவது கேள்வி சாதாரணமான கிடையாது. அதுக்கு முன்னாடி கேட்டதாவது நபிமார்களுக்கு நபிமார்களுக்குன்னு உள்ள ஒரு முதலாவது கேள்வி என்ன, அது அவங்களுடைய பார்வை சம்பந்தமானது. அப்போ யோசிச்சு பாருங்க, அவங்களுடைய அடையாளம் என்னங்கிறத ஓரளவு நபிமார்கள் சொல்லியிருப்பாங்க, வச்சிருப்பாங்கன்னு வச்சுங்களேன். ரெண்டாவது கேள்வி அப்படி இல்லை, யதார்த்தமான கேள்வியாகவும் இருக்குது. ஆனால் அதே சமயத்துல அது சார்ந்த நாலேஜ், அறிவு இருந்தால் மட்டும்தான் சொல்ல முடியும். அன்றைய காலங்களில் இப்படியான சிந்தனைகள் பெரும்பான்மையா யாரும் அறிஞ்சிருக்க மாட்டாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லுக்கு அறிவிச்சு கொடுக்குறாங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஒரு சயின்டிபிக் ரீதியான கேள்வின்னு சொல்லலாம் அதை. அடுத்தது மூன்றாவது கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தமக்கு தாமே எதை தடை செய்து கொண்டார்கள்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தமக்கு தாமே எதை தடை செய்து கொண்டார்கள் அப்படிங்கும்போது, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து கீழ்வாத நோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, அந்த நோய் இருக்கும்போது அவங்க இது சரியாயிடுச்சு, ஒரு நேர்ச்சி பண்றாங்க, இது சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னா நான் விருப்பமான உணவை விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு நீத்து வச்சாங்க. அந்த நோய் சரியாயிடுச்சு. ஆன பிறகு என்ன பண்றாங்க, அப்ப விருப்பமான உணவு ஒன்றில் ஏதாவது ஒன்றை விடணும்ல, அப்போ அவங்களுக்கு விருப்பமான உணவுன்னு பார்த்தா ஒட்டகப்பால், அப்போ இறைச்சி, அந்த ஒட்டகத்துடைய இறைச்சி இது பிடிச்சதுனால என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த உடல் நலம் அடைந்ததற்கு பிறகு அவங்க அதை தனக்கு தமக்கு தாமே அதை விடுவிச்சுட்டாங்க. நம்ம இதேமே அதை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இதுதான் யாக்கோப் அலைஹிஸ்ஸலாம். இதையும் ஒத்துக்கிட்டாங்க, கரெக்டு, சரியான பதில் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு அடுத்தது இடினா என்ன, இடினா என்ன கேள்வி எப்படிலாம் இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு கேள்வியுமே இடி மாதிரி தான் இருக்குது. இடினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்படி கேட்ட உடனே அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலிமையும் வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு கைகளில் நெருப்பு கைக்குட்டை வச்சிருப்பாங்க. அதை வச்சுதான் என்ன செய்வாங்கன்னா அந்த மேகங்களை ஒன்று திரட்டுவாங்க. அது ஒன்று திரட்டி இந்த மேகங்களை கொண்டு இழுத்துக்கு வரும்போது தான் அந்த இடியுடைய சத்தம் என்ன செய்யும், இடி இடி மின்னல் ஏற்படுறது. அப்போ அதுல இருந்து சப்தம் வருது இல்ல, அது என்ன அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு இணங்க அந்த மேகங்களை ஒன்று திரட்டி கொண்டு போகும்போது ஏற்படுகின்றது தான் சத், அதுலேருந்து வர சத்தம் தான் அது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து மூணாவது கேள்வி. நான்காவது கேள்வி, இதையும் கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த செய்தியை முன்ன படிச்சிருந்தோம், கொஞ்சம் ஞாபகம் மறதியாக இருந்துச்சு. நான் நாலாவது கொஸ்டின் இதை படிச்சுட்டு ரெஃபர் பண்ணும்போதே ஒருவேளை அல்ஹம்துலில்லாஹ் ஏற்றிருப்பாங்களோ அப்படின்னு நினைக்கும் போது தான் இவங்களை பற்றி, இவங்க பயங்கரமான ஆட்கள், இவங்க சாதாரணமானவங்க கிடையாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஐந்தாவது கேள்விலாம் ட்விஸ்டே வச்சாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அந்த கடைசியா சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டாங்கல்ல, சரி, அந்த மேகத்துடைய சத்தம் உரசும் போது ஏற்படுறது இடிக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இன்னொரு கேள்விதான் இருக்குது. இந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லிட்டீங்கன்னா நாங்க உங்களை ஏற்றுக்கொள்வோம், தூதராக ஏற்றுக்கொண்டு வழிபட ஆரம்பிச்சிருவோம். அல்லாஹ்வுக்கு வழிபட்டு உங்களையும் தூதராக நம்பி அதன் அடிப்படையில் செயல்பட ஆரம்பிச்சிருவோம். சரி, அதையும் கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே, உங்களுடைய தோழர் யார்? அதாவது ஒவ்வொரு நபிக்கும் வானவர்கள் மலக்குமார்கள் தோழர் இருப்பாங்க, செய்தியை கொண்டு வர்றது போறது ரொம்ப நெருக்கமானவங்க இருப்பாங்க. அப்படி உங்களுக்கு யார் இருக்கிறா அப்படின்னு கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க. இப்படி சொன்ன உடனே, ஆஹா, என்ன ஜிப்ரீல் சொல்றீங்க? ஜிப்ரீல் சண்டை மூட்டுறவரு, பிரச்சனையை கொண்டு வர்றவரு, போர்க்களத்தை உண்டாக்குறவரு, அவரு அந்த மாதிரி அல்ல அவரு. நீங்க மழையை கொண்டு வர்றவரு, பொருளாதாரத்தை ஈட்டி தர்றவரு, என்ன அருளையும் மழையையும் பொழிய வைக்கிறவரு, இறையன்பை பெற்று தர மீகாலே சொல்லிக்கிறீங்க. நீ மீகாயில சொல்லியிருந்தா நான் உங்களை என்ன செஞ்சிருப்போம், ஈமான் கொண்டிருப்போம். ஆ, நீ சொன்னது யார? ஜிப்ரீல் எப்படி சொல்லிட்டீங்களே, ஜிப்ரீல் எங்களுக்கு விரோதி இல்லை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப தலைப்பு புரியுதா? ஜிப்ரீலும் யூதர்களும் ஜிப்ரீலும் வச்ச காரணம் அதுதான். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விரோதோ விரோதியாக பார்க்குறாங்க. இது அவங்களுடைய தப்பான ஒரு மனோபாவம், மனோ எண்ணம் தான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ அல்லாஹ் தஆலா தன்னை திருமறையில இருவேறு ரீதியான வசனங்களை குறிப்பிடுகிறான். எப்படி வசனம் சொன்னா, ஒண்ணு அவுதுபில்லாஹி ஷைத்தானிர் ரஜீம், குல் மன் கான அதுவல் லி ஜிப்ரீல ஃபஇன்னஹு நஸலஹு அலா கல்பிக பிஇத்னில்லாஹ் என்ற அந்த இறைமறை வசனமும், அதுக்கு அடுத்ததா வரக்கூடிய கொஞ்சம் சின்ன சின்ன வித்தியாசம் தான். அதனால ரெண்டு வசனத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதுல ரெண்டாவது வசனத்தை கொஞ்சம் தெளிவா வர சொல்றான். மன் கான அதுவல் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ருசுலிஹி வ ஜிப்ரீல வ மீகால ஃபஇன்னல்லாஹ அதுவுல் காஃபிரீன். யார் வந்து அல்லாஹ்வுக்கு விரோதியாக்கிறாங்களோ, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அதே மாதிரி மீகால் அலைஹிஸ்ஸலாம், அதே மாதிரி தூதர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுக்கு எப்படி வந்து இவங்க வந்து விரோதியா இருக்கிறாங்களோ அதே போல அல்லாஹ்வுக்கும் இவர்கள் விரோதிதான். அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு விரோதி. ஆனா மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஏத்துக்கிறாங்க. இருந்தாலும் அல்லாஹ் சொல்றான், ஒருத்தருக்கு பிடிக்கும் ஒருத்தருக்கு பிடிக்காம போகும்ல. அதான் அல்லாஹ் பொதுவாக என்ன சொல்லிட்டான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு யார் வந்து விரோதியாக இருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கும் விரோதி என்று அல்லாஹ் தஆலா தனது திருமறையில சொல்றான். இதை வந்து இமாம் அபு ஜாஃபர் அத்தபரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த இந்த வசனம் வந்து இஸ்ரவேலர்கள் யூதர்களுக்கு பதிலடியாக இறக்கப்பட்ட வசனம் தான் அப்படிங்கிறதுல ஏகோபத்து முடிவோடு இருக்கிறாங்கிற செய்தியும் நமக்கு என்ன செய்யறாங்க, இங்கே பதிவு செய்யறாங்க. அப்போ அன்பாத சகோதர சகோதரிகளை, இவங்கள்ட்ட நம்ம சொன்ன முன்ன சொன்னோம்ல, மூட நம்பிக்கைகள் ரொம்ப மூழ்கி போனவங்கண்டு. அப்ப அது அரபுகள்கிட்ட மட்டும் இல்லை, யூத கிறிஸ்தவர்கள்ட்ட இருந்துச்சு. யூத கிறிஸ்தவர்கள்ட்ட நீங்க பாத்தீங்கன்னா சுபஹானல்லாஹ், நான் சில விஷயங்களை படிச்சேன். அதுல வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னா நிறைய முரண்பாடான விஷயங்களை எல்லாம் தங்களுடைய வேதங்கள்ல புகுத்தி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய நிலைகள் இருந்திருக்குது. சுபஹானல்லாஹ். அவங்க எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தை, ஏன்னா இஸ்லாம்ங்கிறதையே கடைசியா வந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமா அந்த இஸ்லாத்தை வந்து அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால தானே மறுத்தாங்க. என்ன என்னப்பா இத்தனை காலமா பனி இஸ்ரவேல தான் இறை தூதர்லாம் வந்தாங்க, திடீர்னு என்னப்பா குறைஷிலும் வந்திருக்காரு இறை தூதர் அப்படின்னு சொல்லிட்டு தானே முதல்ல முதல்ல அவங்க கேள்வி எழுப்புனது. இப்போ அந்த மாதிரி உடைய லட்சணத்துல தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா நிறைய விஷயங்கள் மறுக்க ஆரம்பிச்சாங்க. அதனுடைய பிரதிபலிப்பு தான் இது. சரி, இப்போ இதுல வந்து அவங்க புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மலக்குமார்களை பொறுத்தவரை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து மிகப்பெரிய சிறந்த அந்தஸ்து உடையவங்க. எல்லா மலக்குமார்களையுமே ரயீசுல் மலாய்க்கான்னு கூட சில நேரங்கள்ல சொல்லப்படுவாங்க, மலக்குமாரோட தலைவர்னு சொல்லப்படுவாங்க. அப்போ அப்படியான ஜிப்ரீலையே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையே இவங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கிறத பார்த்துக்கிடுங்க. அப்போ அந்த அளவுக்கு அவங்களுடைய சிந்தனைகள் இருந்திருக்குது, தவறான சிந்தனைகளாக இருந்திருக்குங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே நாம் இன்னும் தெளிவுகளை பெற வேண்டியிருக்கு இன்ஷா அல்லாஹ். இது போன்ற இன்னும் நிறைய செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். அதனை வட வரக்கூடிய தொடர்களை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் ஆறுக்கான கேள்வி. யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்ட கேள்விகள் எத்தனை? இன்றைய கேள்வி பதிலுக்கான பரிசினை வழங்குவோர் KEEGGI மற்றும் KEELAI NEWS நிறுவனத்தார்.
أتيت وقد
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜகாத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.